Glory to Jesus. கர்த்தருடைய பிள்ளைகளே, நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தை கட்டளையிடுவாராக. இன்றைக்கான ஜீவ ஊற்று நாம் தியானிக்கலாம். சங்கீதக்காரனுடைய சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினேழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. தேவன் நம்மேல கிருபை வைப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம மேல மாத்திரம் இல்ல, என் மேல கிருபை வைக்கிறார், என் குடும்பத்தின் மேல கர்த்தர் கிருபை வைக்கிறார், என் பிள்ளைகள் மேல கர்த்தர் கிருபை வைக்கிறார். நான் ஊழியம் செய்வேனேயானால் என் ஊழியத்தின் மேல், என்னுடைய சபையின் மேல், என் சபை விசுவாசிகள் மேல் கர்த்தர் கிருபையை வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏன்னா அந்த வசனம் சொல்லுகிறது, அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து தேவனுடைய தயவையும் அவருடைய அன்பையும் நம்ம நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாயில விவரிக்க முடியாது, வார்த்தைகளினால் அதை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் கர்த்தருடைய கிருபை ரொம்ப பெரிதா இருக்கிறது. இரண்டாவது பகுதி, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. தேவன் எல்லா காரியங்களிலும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்துல உண்மை உள்ளவர், அவர் பேச்சில உண்மை உள்ளவர், அவர் தரிசனம் கொடுத்தார்னா அதுல உண்மை உள்ளவர், சொப்பனங்களை கொடுத்தார்னா அதுல உண்மை உள்ளவர். இப்படி ஆண்டவர் எல்லா காரியங்களிலும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில கர்த்தருடைய கிருபையை இன்னும் அவர் பெருக பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்க பிள்ளைகள் மேல வைத்த கிருபையை கர்த்தர் பெருக பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த பூமியில ஒரே ஒரு காரியம் மட்டும் நமக்கு போதும். என்ன தெரியுமா? நம்ம மேல கர்த்தருடைய தயவு, அதாவது கர்த்தருடைய கிருபை நம்ம கூட இருந்தா போதும். தேவ பிள்ளைகளே, எதையும் நம்மளால செஞ்சு சாதிக்க முடியும். நம்ம சரியா படிக்காதவங்களா இருக்கலாம், நமக்கு சரியா படிப்பு ஞானம் இல்லாதவங்களா இருக்கலாம், நம்ம பெரிய தொழில் பண்ணாதவங்களா இருக்கலாம், நம்ம ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய ஒரு குடும்பமா கூட இருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றின் நடுவிலையும் கர்த்தருடைய கிருபை உங்க மேல இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாய் அந்த கிருபை உங்களை வாழ வைக்கும், உங்களை உயர்த்தும், உங்களை நல்ல ஸ்தானத்திற்கு கொண்டு போய் நீங்க எல்லாரும் சாட்சி சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இந்த கிருபை, கர்த்தரின் கிருபை பெரியது. அவர் உண்மை உள்ளவர். தேவ பிள்ளைகளே, பயப்படாதீங்க. இந்த நேரத்தை இந்த வார்த்தையை கேட்கும் போது உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரட்டும். எது இருந்தாலும் இல்லைனாலும், எதை நான் இழந்தாலும் இழக்காவிட்டாலும், கர்த்தருடைய கிருபை என் கூட இருந்துச்சுன்னா, கர்த்தருடைய கிருபை என்னை தாங்குச்சுன்னா, கர்த்தருடைய கிருபை என்னை வழிநடத்துச்சுன்னா, நான் நிச்சயமாய் உயர்த்தப்படுவேன், ஆசீர்வாதமாய் இருப்பேன், கைவிடப்படுவது இல்லை. இந்த வார்த்தை உங்கள் இருதய பலகையில் எழுதப்படுவதாக. May God bless you.